அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது benefits and limitations of using password managers. கடந்த வாரம் பாஸ்வேர்ட் செக்யூரிட்டி கைட்லைன்ஸ் பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இங்கே வந்தீங்கன்னா ஒரு ஃப்ளோ கிடைக்கும் உங்களுக்கு. என்ன இங்கே Password Manager பற்றி, அதுக்கான நீட்ஸ் என்ன, அதில் என்னென்ன benefits and limitations பார்க்கலாம். இந்த வலைவாழ்வியல் அப்படிங்கிற சேனலுக்கு வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு IT, information technology and management related topics and motivational videos இதெல்லாம் வந்து வாரந்தோறும் உங்களுடைய இன்பாக்ஸ்க்கு வரணுன்னா, உங்கள் ஃபீடுக்கு வரணுன்னா please subscribe and share with your friends. இப்போ வந்து இந்த வீடியோக்குள்ளே போகலாம். Password Managers அப்படிங்கிறது எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா, இப்போ வந்து இணையதளத்தில் நாம் பயன்படுத்தக்கூடிய பாஸ்வேர்ட்ஸ் மிகவும் கடினமான நல்ல நீண்ட பாஸ்வேர்ட்ஸ் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான ரீசனிங் வந்து நம்ம பார்த்தோம். என்ன காரணங்களுக்காக நம்ம அதை பண்ணணும் அப்படின்னு. அதனால் அந்த மாதிரி ஹார்ட் டு ரிமெம்பர் பாஸ்வேர்டை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது தான் Password Manager அப்படிங்கிற அப்ளிகேஷன். அதேமாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு அப்ளிகேஷன் வெப்சைட்ஸ்க்கு வந்து யூனிக் பாஸ்வேர்ட்ஸ் வைக்கிறோம். அப்படிங்கும்பொழுது நிறைய வெப்சைட்ஸ் பயன்படுத்தும் பொழுது நம்ம வந்து மறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதேமாதிரி ஒரு பெஸ்ட் ப்ராக்டிஸ் என்னென்னா, every 6 months, minimum 3 months, 90 days, but at least 180 டேஸ்க்காவது நம்ம வந்து ரொட்டேட் பண்ணணும் பாஸ்வேர்ட்ஸை. ஏற்கனவே யூஸ் பண்ண ஒரு 12 பாஸ்வேர்ட்ஸ் வந்து நம்ம வந்து ரீயூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி காரணத்துக்காக நம்ம வந்து நம்ம Password Manager யூஸ் பண்ணால் இதெல்லாம் வந்து எளிதாக செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து top 5 cloud based password managers அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாக வர்றது வந்து லாஸ்ட் பாஸ். லாஸ்ட் பாஸ்ங்கிற அப்ளிகேஷன் வந்து very good password manager with encryption and 2-factor authentication, அந்த மாதிரி கேப்பபிலிட்டிஸ்லாம் உள்ள ஒரு Free அப்ளிகேஷன் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து உங்களோட ஃபேமிலியில் மெம்பர்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுற மாதிரி one to many sharing opportunities, அப்புறம் மொபைல் பேஸ்ட் ப்ளகின்ஸ், அதுக்கெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி வரும். But when you look at this for whole year, cost will be very cheap. ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, இது நீங்கள் வந்து Cloud பேஸ்ட் இருக்கிறதுனால நீங்கள் சிங்க் பண்ண வேண்டாம், ஒவ்வொரு டிவைஸஸ்லையும் சிங்க் பண்ண தேவையில்லை. Everything is done for you. LastPass is something market leader in password manager.
நெக்ஸ்ட்டு வரக்கூடியது டேஷ் லேன். இது வந்து one of the very popular password manager in the market, also cloud based. Capabilities பார்த்திங்கன்னா எல்லா நான் சொல்கிற இந்த டாப் 5 எல்லா பாஸ்வேர்ட் மேனேஜருக்குமே கேப்பபிலிட்டிஸ் சேம். ப்ரைஸும் கூட ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஆனால் இது வந்து யூசபிலிட்டி தான். உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுளாக இருக்குது யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் ட்ரையல் வெர்ஷன் போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். மூணாவது சொல்கிறது ஒன் பாஸ்வேர்ட் அப்படிங்கிற ஒரு வெப்சைட், அதுவும் cloud based. You have Zoho Vault, that is another upcoming password manager, and it is a cloud based as well. Keeper Security, Keeper அப்படிங்கிறதும் வந்து it's a upcoming very popular password manager that uses clouds to store the passwords. இங்கே பார்க்கக்கூடிய இந்த டாப் 5 Password Manager எல்லாமே வந்து they use cloud based service providers to store your passwords. So சில பேருக்கு வந்து க்ளவுடில் வந்து போடுறது செக்யூரிட்டி இல்லாமல் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்ததுன்னா they can also use desktop version. அது வந்து இப்போ பார்க்கலாம். லோக்கல் டெஸ்க்டாப்பில் இன்ஸ்டால் பண்ணுற பாஸ்வேர்ட் மேனேஜர்ஸில் வந்து லீடர் வந்து கீ பாஸ் அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. இது வந்து open source. So keepass.info அப்படிங்கிற வெப்சைட் போய் பார்த்தீங்கன்னா அதை பற்றி டீட்டெயில்ஸ் இருக்கும். இது வந்து one of the most popular. You can use it using command line interface or API integration எல்லாம் பண்ணுற மாதிரி ஒரு open source product. You don't have to pay anything for to use KeePass. Next பார்க்க போகிறது ரோபோஃபார்ம். ரோபோஃபார்ம் அப்படிங்கிறது வந்து பெய்டு வெர்ஷன் இருக்குது, Free வெர்ஷன் இருக்குது. நீங்கள் வந்து you can try. This is also very good locally installed desktop installed password manager. மூணாவது பார்க்கக்கூடியது பாஸ்வேர்ட் சேஃப். இது வந்து one of the open source as well. இது பேசிக்கலி இன்டர்ஃபேஸ் மட்டும்தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். But the capabilities among all this desktop installed password managers எல்லாமே வந்து சேமாக தான் இருக்கும். ஸோ Password Manager use பண்ணுறதுனால என்ன அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரே ஒரு மாஸ்டர் பாஸ்வேர்ட் ஒன்று காம்ப்ளெக்ஸாக செட் பண்ணிவிட்டு லாங்கர் ஸ்ட்ராங்கர் பாஸ்வேர்ட் செட் பண்ணிவிட்டு மற்ற பாஸ்வேர்ட்லாம் நீங்கள் உள்ளே ஸ்டோர் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து only you have to remember the master password. அதேமாதிரி நீங்கள் புதுசு புதுசாக பாஸ்வேர்ட் ஜெனரேட் பண்ணணும் அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம். எல்லாமே காம்ப்ளெக்சிட்டி ரூல்ஸ் பில்ட் பண்ணி டிஃபைன் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஜெனரேஷன் இருக்கும், ஃபில் பண்ண வைக்கும் password. So you don't have to type the passwords. அதேமாரி நீங்கள் டிஃப்ரெண்ட் டிவைசஸ் யூஸ் பண்ணுறீங்க, லேப்டாப், ஐபேடு, ஃபோனு எல்லாமே யூஸ் பண்ணும்பொழுது எல்லாத்துலேயுமே சிங்க் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. Passwords will be synced across devices. Capabilities are there. So one to many sharing capability use பண்ணி நீங்கள் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் passwords.
ஸோ Password Manager use பண்ணுறது எல்லாமே அட்வான்டேஜ் மட்டும் தானா, limitations இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. பாஸ்வேர்ட் மேனேஜரில் வந்து மாஸ்டர் பாஸ்வேர்டை நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதில் ஸ்டோர் பண்ணியிருக்கிற எல்லா பாஸ்வேர்டுமே வந்து உங்கள்கிட்ட விட்டு காணா போய்டும். Basically they are lost. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பாஸ்வேர்டை வந்து காம்ப்ரமைஸ் ஆகிடுச்சுனாலும் உங்களுடைய பாஸ்வேர்டு ஃபுல்லாகவே அதில் ஸ்டோர் பண்ணிக்கிற எல்லா பாஸ்வேர்டுமே வந்து காம்ப்ரமைஸ் ஆகிடும். ஸோ அந்த ஒரு பெரிய ரிஸ்க் இருக்குது. பேங்க்ஸ் ஆர் ஃபைனான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் சில வெப்சைட்லாம் வந்து they do not allow auto prefill. அதாவது வந்து ரைட் கிளிக் பண்ணி காப்பி பேஸ்ட் பண்ணுறது அவாய்ட் பண்ணுறாங்க. அப்ளிகேஷனே வந்து அக்செப்ட் பண்ணாது காப்பி பேஸ்ட் பண்ணுறத. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து பாஸ்வேர்ட் மேனேஜரை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் ஷோ பாஸ்வேர்ட் பண்ணி நீங்கள் டைப் பண்ணணும், மேனுவலாக போய் டைப் பண்ணணும். அது வந்து ஒரு இன்கன்வீனியன்ஸ் உங்களுக்கு வந்து இருக்கும். இன்னொன்று, not all the browsers in the market support password managers plugins. அதே அப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபோன், desktop, லேப்டாப், டேப்லெட் அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிவைசஸ்லேயுமே போய் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும், அந்த ப்ளகின்ஸ் இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ அந்த செட்டப் டைம் வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும். இதெல்லாம் தான் வந்து கான்ஸ். பட் நான் இன்றைக்கி மெயினாக உங்களுக்கு ஒரு டேக்அவே என்ன சொல்ல போகிறேன்னா, Password Managers ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்து உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருந்ததுன்னா obviously go for it. But அதை தவிர ஒரு சின்ன ஒரு சிம்பிள் practical alternative டெக்னிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ப்ரைமரி இமெயில் அக்கௌண்ட் நீங்கள் வச்சுருப்பீங்களா, சென்சிட்டிவ் பேங்க் அக்கௌண்ட்ஸ்க்காக வச்சுருக்கிற primary email, the email that you are not giving to subscriptions, online registration, surveys, அதுக்கெலாம் கொடுக்காம ப்ரைமரி இமெயில் ஒன்று வச்சுருப்பீங்க. அந்த ப்ரைமரி இமெயிலில் இருக்கிற டிராஃப்ட் ஃபோல்டரை பாஸ்வேர்ட் மேனேஜராக யூஸ் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். So stronger password along with two factor authentication இருக்கிற ஒரு இமெயில் அக்கௌண்ட்டை வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு இமெயில் டிராஃப்ட் ஒன்று க்ரியேட் பண்ணிவிட்டு அதில் வந்து உங்களுடைய யூசர் நேம், பாஸ்வேர்டுக்கான clues, not the actual passwords, user name and then அந்த யூசர் நேமுக்கான பாஸ்வேர்ட் க்ளூ அதை வந்து நீங்கள் தமிழ்லேயோ இல்லை அது ஒரு பசில் மாதிரியோ ரிடில் மாதிரியோ be creative and come up with a clue that only உங்களுக்கு மட்டும்தான் வந்து அதோடைய விடை தெரியும். மற்ற யார் படித்தாலும் அது பிளெயின் டெக்ஸ்டில் இருந்தால் கூட மற்றவங்க படித்தா அது வந்து புரியாது. அந்த மாதிரி நீங்கள் கிரிப்டிக்காக எழுதணும். இது வந்து use your creativity and you can store easily all the accounts in one email draft. Update the email in the draft folder whenever you change the password. So every time 90 days or 180 days நீங்கள் போய் ரொட்டேட் பண்ணும்பொழுது மேக் ஷூர் அந்த டிராஃப்ட் வந்து ஆல்வேஸ் அப்டேட்டட். இது ஏன்னா நம்ம எப்படி இருந்தாலும் டெய்லி அந்த இமெயில் வந்து நம்ம விசிட் பண்ணுவோம். ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த டிவைஸ்லேருந்து லாகின் பண்ணாலும் you still enable your two factor authentication and how much creative you are, அதை பேஸ் பண்ணி உங்களுடைய பாஸ்வேர்டையும் நீங்கள் கிரிப்டிக்காக நோட் பண்ணி வச்சுக்கிறது மிகவும் எளிதாக இருக்கும்.
Thanks for வாட்சிங் everyone. இந்த IT and management related videos உங்களுக்கு பிடிச்சிருந்து உங்களுடைய ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஃபீடில் வரணும் அப்படின்னா please like, comment, share and also make sure you subscribe to the channel and share with your friends. நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.